அம்மா எனக்கு போதும்மா, சாப்பிட முடியலம்மா.
கொஞ்சம் தானே பாப்பா இருக்கு, அதை சாப்பிட்டானே.
அம்மா இதுக்கு மேலே சாப்பிட்டா என் வயிறு வெடிச்சிருமா.
சரி உள்ள கொண்டு போய் மூடி வை, அம்மா பரவ சாப்பிடுதேன். பாப்பா
என்னம்மா?
உன்னை அம்மா என்ன சொன்னேன்? சாப்பாடை மூடி வை, அம்மா பரவ சாப்பிடுதேன்னு சொன்னோம்ல.
அம்மா மூடி தனமா வச்சிருக்கேன், கண்ணு தெரியல.
நான் கட்டிக்கிட்டா அவரை தான் கட்டிக்குவேன்.
இந்த ஜென்மத்துல நான் உனக்கு அவனை கட்டி கொடுக்கறதா இல்ல.
எந்த ஜென்மத்திலயும் அவரை தவிர வேற யாரையும் நான் கட்டுறதா இல்ல.
எனக்கு ஒரு தங்கச்சி இருந்ததாவே நான் நினைக்கிறதா இல்ல.
நானும் எனக்கு ஒரு அண்ணன் இருந்ததாவே நினைக்கிறதா இல்ல.
உன் அண்ணன் புடிவாதக்காரன், அதை நீ மறந்துடாத.
உன் தங்கச்சி பிடிவாதக்காரி, அதை நீயும் மறந்துடாத.
என் வார்த்தை மீறி போவாத, போனா என் வாசலை இனி மிதிக்காத.
என் வாழ்க்கையை கெடுக்காத, வாசல் தாண்டி போனா அதை தடுக்காத.
உன்னை நான் தடுக்கிறதா இல்ல, ஆனா உனக்கு எனக்கு செத்தா வாழ்ந்தா இல்ல.
அதை பத்தி நான் கவலைப்படுறதாவே இல்ல.
அப்ப உனக்கு அந்த கண்ண முக்கியம், இந்த அண்ணன் முக்கியம் இல்ல, அப்படித்தானே?
ஆமா, அந்த கண்ணன் தான் முக்கியம்.
உன்னை என் கண்ணா நினைச்சு வளர்த்தம் பாரு, அதான் கண்ணா கண்ணான்னு ஓடுறேங்கிற. ஓடு.
நான்
அண்ணா.
மாமா எத்தனை கிலோ கறி போடணும்? லெக் பீஸ் ஏதாச்சும் போடணுமா?
அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம். கோழி கொட்டை மட்டும் ஒரு கிலோ வேணும்.
கோழி கொட்டை மட்டும் ஒரு கிலோ வேணும்னா ஒரு லட்சம் கோழி வெட்டணுமே. ஏம்மா கோழி கொட்டைலாம் அவ்வளோ கிடைக்காதும்மா, ஒரு நாலஞ்சு கிடக்கும் வேணா பொறுக்கி போடுறேன்.
கோழி கொட்டை ஒரு கிலோ கொடுக்க முடியல, உனக்குலாம் இருக்கே கோழி கடை.
ஏண்டி ஒரு கிலோ கோழி கொட்டையை வாங்கிட்டு போயிட்டு என்னடி பண்ண போற? கோழி கொட்டை குழம்பு வைக்க போறியா? பைத்தியக்காரி.
ஏண்டா மாப்பிள்ளை, என்ன மப்பு இருந்தா இந்த ஈஸ்வரி மேல கைய வச்சுட்டு நீ பாட்டுக்கு போய்க்கிருப்ப. எப்போ என் மேல உன் கை பட்டுச்சோ அப்பவே நீ தாண்டா எனக்கு புருஷன். யார் இதுங்க? உங்க அப்பா நாத்தாளுமா? அப்போ மாமனார் மாமியாரு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏதோ தெரியாம நடந்து போச்சுமா.
அம்மா இவகிட்ட என்னமா பேச்சு?
ஏலே இசுக்கு, உனக்கு இங்கதான் தெரியாது, குறுக்க பேசுற. கல்யாணம் ஆகட்டும், எல்லாத்தையும் கத்து கொடுக்குறேன். மாமா ஐத்த, நான் நல்ல மூட்ல இருக்கிறப்பவே உங்க பிள்ளைய கூட்டிட்டு போயிருங்க. இல்ல இதே மறுப்போட நின்னு கொத்தி எடுத்து சொல்லுவீங்க. உன்னைய கொன்னுட்டு நான் வெள்ளை புடவைய கட்டிக்கிறவேன். பத்து என்றதுக்குள்ள போயிருங்க. ஏலே மாயே என்ற
எக்கா ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஒன்னு
போயிடலாம் கணேசன்.
அவன் போயிட்டாங்க.
அவன் இல்லடா மாமா.
மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும். மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
எவ்வளவுதான் செருப்பு தேய தேய உழைச்சாலும் செருப்பை வீட்டு வாசல் தான் விட முடியாது, வீட்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. ஞாபகம் வச்சுங்க.
ஓஹோ, தத்துவம் சொல்றியா?
ஆமா சார்.
இப்ப நான் சொல்றேன், எவ்வளவுதான் ஜவுளி கடை ஓனருக்கு புள்ள பிறந்தாலும் பிறக்கும் போது அம்மனமா தான் பிறக்கும், ட்ரெஸ்ஸோட பிறக்காது.
சொல்லுங்க. ஆமா, எவ்வளவுதான் தங்கத்திலே நீங்க ஊசி வாங்கினாலும் தொண்டையில குத்திக்க முடியாது, பீரோவுல தான் வைக்கணும். அதை ஞாபகம் வச்சுங்க.
எப்படித்தான் எவ்வளவுதான் நட்டக்காலம் கோடீஸ்வரனா இருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் பிரீசரை வாடகைக்கு எடுத்தான் ஆகணும், சொந்தமா வாங்கி வச்சுக்க முடியாது.
ஆமா, நீங்க எவ்வளவுதான் காசு இருக்குன்னு காரு பங்களா வாங்கினாலும் ட்ரெயின் ஏறினா பிளாட்ஃபார்மத்துக்கு வந்துதான் ஆகணும். அதை ஞாபகம் வச்சுங்க.
ஓஹோ, எவ்வளவுதான் நீ பொம்பளை ஆளு பெருசா சீவுனாலும் பொட்டை நெத்தியில தான் வைக்க முடியும், புரடியில வச்சுக்கிட்டு தெரிய முடியாது.
சார், இந்த மாதிரி கிறுக்கு புடிச்ச புருஷனோட வாழறது யாரு?
அந்த லூசு தான்
பூ கூட வாங்கி தராத புருஷனோட வாழறது யாரு?
பூக்கடைக்காரன் பொண்டாட்டி தான்.
ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ தானடி என் பொண்டாட்டின்னு வாழணும் சார்.
வாழுவான் வாழுவான்.
வாழ்ந்து ஒரு நாள் பாருங்க, சொர்க்கமே உங்க கண்ணுக்கு தெரியும் நடுவர் அவர்களே.
ஆஹா.
முப்பது வருஷமா தருதலையா சுத்திட்டு இருந்தவங்கள நம்ம தலையில கட்டி வச்சுட்டு பொண்டாட்டி வந்தா திருந்திடுவான்னு சொல்லிக்கிட்டு திரியுதுங்க இந்த மாமியாருங்க. இவங்கள திருத்துறதா நம்ம வேலை? இல்ல இதுக்குதான் நம்மள பெத்து போட்டாங்களா? முப்பது வருஷமா புள்ளைய திருத்த முடியாம இதுங்கெல்லாம் என்னத்தை கலக்குச்சுங்க.
ஜெய், உன்னை எப்படி எல்லாம் வளர்த்தண்டி நானு, எப்படி எல்லாம் வளர்த்தண்டி நானு. அவன் பிச்சைக்காரன்டி, வீடு இல்ல வாசல் இல்ல போட்டுக்க துணி இல்ல, பிச்சைக்காரன் ஊரா மட்டும் துணியை போட்டுக்கிறான்டி. ஜெய், நீ அவன் கூட போய்க்கிறியாடி? ஏய், இந்த ஊர் பக்கம் வந்தீங்க ரெண்டு பேரும் புலி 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 தான், வெட்டாத உர்றதில்ல. இது ஏன் சத்தியம் சத்தியம் சத்தியம்.
என்னங்க என்னங்க மாவு முப்பது ரூபாய்க்கு மட்டும் வாங்குங்க, அதிகமாலாம் வாங்கிட்டு வந்துடாதீங்க.
என்னம்மா? சரி சரி, நான் பாத்துக்கிறேம்மா.
அப்புறம் மாவு நல்லா இருக்கான்னு தோசை சுட்டு பார்த்து வாங்கிட்டு வாங்க.
ஏண்டி மழையில மாவு வாங்க போறதே மேலே அங்க உட்காந்து தோசை சுட்டு பார்த்து நல்லா வருதா நாசமா போய் வருதான்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வரேன் நான். கிரைண்டருக்கு நாய் வீட்லயே அரைச்சு போடலாம், உட்காந்து உட்காந்து தூங்கிட்டு போய் மாவை காசு கொடுத்து வாங்க வேண்டியதா. கிரைண்டர் வித்தரண்டி நான் வந்து.